ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு புயல்னால சேது ரூம்ல தங்க வந்திருக்காங்க. தமிழ் வீட்டுக்குள்ள வந்தது சாவித்திரி, சித்ரா, ஈஸ்வரி, தாமரை நாலு பேத்துக்குமே பிடிக்கல. தன்னோட மகனை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டு இவ மட்டும் எப்படி வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா சேது வந்து தமிழை ரொம்பவே கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாரு, ரொம்பவே அக்கறையா இருக்காரு. வீட்லயே இருந்து தமிழுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கறாரு. அது மட்டும் இல்லாம தமிழுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து ரொம்பவே கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாரு. தமிழுக்கு ரொம்பவே பாவமா இருக்கு சேதுவை நடிச்சு. இவர் இப்படி குழந்தை மேல இவ்வளோ அக்கறை வச்சிருக்காரே, நாளைக்கு இந்த குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சா இவர் ரொம்பவே உடைஞ்சு போயிருவாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழுக்கு திடீர் திடீர்னு இந்த பீரியட்ஸ் வலி வந்துகிட்டே இருக்கு. இதை வந்து சேது பார்த்துட்டு, நீ ஏன் அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்ற, மாசமா இருக்கிறவங்களுக்கு எப்படி வயிறு வலிக்கும், இது எதுவும் பிரச்சனையில கொண்டு போய் விட்டுறாதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து சேது கேக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சேது கிட்ட தமிழ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது வந்துட்டு அப்பத்தா கிட்ட சொல்றாங்க, அப்பத்தா இவ வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அடிக்கடி, என்னாச்சு அப்படி எதனால வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அப்பதான் சொல்றாங்க, அது ஒன்றும் இல்லடா, சூட்டு வலியாதான் இருக்கும், கசாயம் வச்சு கொடுத்தா சரியா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கசாயத்தையும் வச்சு தமிழுக்கு கொடுக்குறாங்க. தமிழும் அதை குடிச்சிடுறாங்க. டெய்லியும் தமிழ் வந்துட்டு இந்த கர்ப்பிணிகள் சாப்பிட்ற மாத்திரையை வந்துட்டு சேதுவே எடுத்து தமிழுக்கு கொடுக்குறாங்க. தமிழும் வந்துட்டு சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டதும் தமிழுக்கு ஒத்துக்கறல. தமிழ் வந்துட்டு இப்படி கர்ப்பமா இல்லாம கர்ப்பிணிகள் சாப்பிட்ற மாத்திரையை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வாந்தியே வந்துடுது. இதை பார்த்துட்டு சேது அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன இதுக்கெல்லாமா வாந்தி வரும், மாத்திரை சாப்பிடும்போது எப்படி வாந்தி வரும், இவ்வளவு நாளா நீ வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ்கிட்ட கேட்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நான் சாப்பிட்டது ஒத்துக்கறல அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சமாளிச்சிடுறாங்க. இருந்தாலும் சேதுவுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த நேரம் பார்த்து அப்பத்தா உள்ள வந்துட்டு என்னடி வயித்த வலி சரியாயிடுச்சா, கசாயம் குடிச்சியா அப்படின்னு கேட்கவும், ஆ குடிச்சிட்டியாமாச்சி அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அப்பத்தா இவ வாந்தி எடுக்கிறா மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்பத்தா கேக்குறாங்க, ஏடி இவ்வளவு நாளா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இன்னைக்கு என்ன மாத்திரை சாப்பிட்டதும் வாந்தி எடுக்கிற அப்படின்னு கேட்கவும் தமிழுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் பார்த்து மோகனா வந்துடுறாங்க சமாளிக்கிறதுக்காக. அத்தை அவ இன்னைக்கு கசாயம் குடிச்சால அதோட சேர்த்து இந்த மாத்திரையை சாப்பிட்டதுனாலதான் அவளுக்கு வாந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சமாளிச்சிடுறாங்க. இதை வந்துட்டு பாட்டியும் சேதுவும் நம்பிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.